சீசர்களுக்குள்ளே ஒரு குழப்பம், அங்கே மரியாள் மார்த்தாளுக்குள்ளே ஒரு எதிர்பார்ப்பு, சீசர்களுக்குள்ளே குழப்பம். அந்த நேரத்தில் இயேசு செய்ததை பார்த்தீங்கன்னா, இயேசு பதினைஞ்சாவது வசனத்தில், நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்கள் ஆகிறதற்கு ஏது உண்டென்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன். பாருங்க இந்த சூழ்நிலைமைய, மரியாள் மார்த்தாளுக்குள்ள அங்க ஒரு பெரிய ஹல்லேலூயா எதிர்பார்ப்பு, நிர்பந்தமான நெருக்கடியில் இருக்கிறார்கள். சீசர்கள் இங்கே குழப்பத்தில் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார். அல்லேலூயான்னு சொல்லுங்களேன், அல்லேலூயான்னு சொல்லுங்களேன். இந்த இடத்துல மரியாள் மார்த்தாள் சொன்னார்கள், ஆண்டவரே நீர் சிநேகித்தவன் வியாதியாயிருக்கிறான். தேவ ஜனமே, ஹல்லேலூயா, தேவன் உங்கள் மேல் சிநேகம் வைத்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கிற எல்லாம் தேவனுக்கு மகிமையும் தேவனுக்கு சந்தோஷத்தையுமே கொண்டு வரும். கரங்களை உயர்த்தி அல்லேலூயான்னு சொல்லுவோமா? திரும்ப ஒரு தடவை சொல்றேன், தேவன் உங்கள் மேல் சிநேகம் வைப்பார் என்றால், தேவன் உங்கள் மேல் அன்புள்ளவராயிருப்பார் என்றால், தேவன் உங்கள் மேல் அன்புள்ளவராய் உங்களை ரட்சித்திருப்பார் என்றால், ஸ்தோத்திரம், உங்களுடைய வாழ்க்கையிலே ஹல்லேலூயா நடப்பதெல்லாம் தேவனுக்கு மகிமையும் தேவனுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கிறதாகவே இருக்கும். ஆமென், அல்லேலூயா என்று சொல்லி ஸ்தோத்திரம். உங்க வாழ்க்கையில சில நேரம் நிர்பந்தமான நிலைமையிலே, நெருக்கடியான சூழ்நிலைமையிலே நீங்கள் கடந்து போய்க்கொண்டிருந்தாலும் அந்த இடத்திலும் தேவன் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்த ஸ்தோத்திரம் மனமகிழ்ச்சியோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவ ஜனத்துக்கு தேவை தேவன் நம்மை சிநேகிக்கிற ஒரு வாழ்க்கை, தேவன் நம்மேல் பிரியமாய் இருக்கிற ஒரு வாழ்க்கை. நாம் தேவனுக்கு பிரியமாய் இருப்பதற்காகவே தேவனுடைய சபையிலே நாம் தேவனை ஆராதிக்கிறோம், தேவனை தொழுது கொள்ளுகிறோம், தேவனுக்கு காணிக்கைகளை செலுத்தி நம்மையே ஜீவ பலியாய் அர்ப்பணிக்கிறோம். இது எல்லாம் தேவன் நம்மேல் சிநேகம் வைப்பதற்காக. தேவன் நம்மேல் வைத்த சிநேகம் எப்படிப்பட்டது தெரியுமா? அது அனாதி சிநேகம். அல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் நம்மேல் வைத்த சிநேகம் அனாதி சிநேகம். அந்த சிநேகம் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், நம்மை நெருக்கடியின் வழியே நாம் கடந்து போனாலும் ஹல்லேலூயா தேவனுக்கு மகிமையை கொண்டு வருகிறதாகவே இருக்கும். நம்முடைய இயலாமையில் தேவ மகிமை, நம்முடைய தோல்விகளில் தேவ மகிமை, நம்முடைய பலவீனங்களில் தேவ மகிமை. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நாம் மண்ணாய் இருந்தாலும் தேவ மகிமையினால் நிரப்பப்பட்ட பொற்பாத்திரமாயிருக்கிறோம்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.